Tamil engal uyirmei சுட்டிகளில் இந்த வாரம்
எதிரும் புதிரும் சுற்று.
நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் செந்தமிழ்ச் செல்லங்கள், நேரெதிர் கருத்துக்களால் களமாடும் கண்மணிகள்.
குழந்தைகளுக்கு தனித்திறன் பயிற்சிகள் வேண்டுமா வேண்டாமா என்ற தலைப்பில் வேண்டும் என்று பேசுவதுதானே சரியாக இருக்கும்.
ஆம், நண்பர் சொன்னது போல் குழந்தைகளின் ஆற்றலை வெளிக்கொண்டு வர தனித்திறன் பயிற்சிகள் வேண்டும் தான். பக்கத்து வீட்டு குழந்தை பாடுகிறாள், எதிர் வீட்டு குழந்தை ஆடுகிறாள், உறவுக்கார குழந்தை மாரத்தானில் ஓடுகிறாள் என்று பிற குழந்தைகளோடு எங்களை ஒப்பிட்டு எங்களுக்கு விருப்பமில்லாத தனித்திறன் பயிற்சிகளை திணிப்பதை தான் வேண்டாம் என்கிறேன். உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா?
வெற்றி எனும் இலக்கை அடைய வீட்டுப் பாடம் அவசியம் வேண்டும் என்ற உண்மையை உரக்கச் சொல்ல வந்திருக்கிறேன்.
வீட்டு பாடம் வேண்டாம் என்று விவாதிக்க வந்திருக்கிறேன். தொலைக்காட்சி நிர்வாகம் நாங்க தான் பேச சொன்னோன்னு ஒரு போகும்போது ஒரு லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னாக்கா நாளைக்கு எங்களுக்கு ஸ்கூலுக்கு போறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும்.
Tamil engal uyirmei chuttigal co powered by Medway hospital, wellness partner Sri Varma Ayurveda. திங்கள் முதல் வியாழன் வரை இரவு எட்டு மணிக்கு நமது சங்கரா தொலைக்காட்சியில்.
Tamil engal uyirmei chuttigal co powered by Medway Hospitals, மருத்துவத்தில் மனிதம். Wellness partner Sri Varma Ayurveda, health harmony happiness. Associate sponsor Adhaya Properties.